எட்டாம் ஆண்டு படிக்கும் போது தான் ரமேஷ் சார் எங்களோட ஸ்கூலுக்கு வந்தவர். அப்போ சார் தெரியும். அதுக்கு பிறகு எங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் நல்லா வெளிப்படுத்தினவர் அவர் தான். அப்போ ஓஎல் டைமில் எங்களுடைய கிளாஸ் டீச்சராக அவர் தான் வந்தவர். அந்த டைம் சொன்னவர், சார் எல்லாரும் எல்லா சமூகத்தில் ஒரு ஒரு பழக்கம் ஒன்று இருக்குது, வைத்தியராக வரணும் அல்லது இன்ஜினியராக வந்தால் தான் மதிப்பு, ஆர்ட்ஸ் படித்தா அதுக்குரிய மதிப்பு இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து சொன்னார். என்ன எல்லா இடத்துலையும் அதே தான் நிலவும். அப்போ எனக்கு அந்த டைம்ல சார் முதல் முதல் சொன்னவர், ஆர்ட்ஸ் படித்தா கூட நம்ம லோயராக வரலாம், ஜட்ஜாக வரலாம்னு சொல்லி. அப்போ தான் எனக்கு உண்மையிலே அந்த விஷயம் தெரியும். அப்போ நான் வீட்டை போய் சொன்னேன், நான் இப்படி ஆர்ட்ஸ் படிக்கணுமான்னு சொன்னேன், அப்பா கிட்டலாம் சொன்னேன்னா அவங்களும் ஃபர்ஸ்ட்டுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு பிறகு என்னுடைய விருப்பம் தான் முக்கியம்னு சொல்லிட்டு சரின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் ஓஎல்ல செவன் ஏ டூ பி எடுத்தேன். ஏஎலுக்கு ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீமை தெரிவு செஞ்சேன். நான் எடுத்த பாடம் தமிழ், வரலாறு, மீடியா. மூன்று பாடத்துலேயும் நல்லா செஞ்சேன். ஓஎல் டைம்ல எல்லாம் தமிழ் செய்வேன், ஆனால் மார்க்ஸ் எண்பது எண்பத்தஞ்சுக்குள்ள இருக்கும். அவ்வளோ படிப்பேன், ஆனால் அந்த விருப்பம்ன்றது அவ்வளோ இருக்காது. ஆனால் ஏஎலுக்கு வந்த பிறகு தமிழண்டா தமிழண்டா அவ்வளோ விருப்பம், அவ்வளோ விரும்பி படிச்சேன். தமிழ் மட்டும் இல்லை, மற்ற மூணு பாடமும் அவ்வளோ விருப்பப்பட்டு நான் படிச்சேன். சார் எப்பயும் சொல்வார், தமிழ் பாட கிளாஸ்ல எப்பயும் சொல்வார், நீங்க எவ்வளோக்கு நல்லா டைம் எடுத்து படிக்கிறது முக்கியம் இல்லை, நீங்க படிக்கிற விஷயத்த பயிற்சி எடுக்கணும், நேரம் செட் பண்ணி எழுதி பயிற்சி எடுக்கணும்னு அடிக்கடி சொல்வார். நான் உண்மையிலேயே அதை பின்பற்றினேன். நான் ஃபர்ஸ்ட்டுக்கு முதலாம் ரெண்டாம் தவணையில நான் பயிற்சி எடுத்தேன், நான் டைம் செட் பண்ணி எழுதுனேன்னா, ஆனால் அவ்வளோ அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. ஆனால் அந்த டைம்ல என்னுடைய மார்க்ஸ் சரியான குறைவா இருந்துச்சு. குறைவான்னு சொன்னா எண்பத்தஞ்சுக்குள்ள அப்படிதான் இருந்துச்சு. அதுக்கு தான் சார் சொன்னது எனக்கு உண்மையிலேயே பிடிபட்டது. ஏன்னா நம்ம எவ்வளவுக்கு படிக்கிறோமோ, ரெண்டரை வருஷம் நம்ம ஏஎல் படிக்கோம், ஆனா நம்ம எழுத வேண்டியது மூன்று மணி நேரத்துக்குள்ள நம்ம சரியா எழுதுறோம்னு சொன்னாதான் நமக்கு அந்த நம்ம படிச்சதுக்கான பலன் நமக்கு கிடைக்கும். அதனால அதுக்கு பிறகு நான் நல்லா டைம் செட் பண்ணி நான் எழுதுனேன். ஒவ்வொரு தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் திருக்குறளுக்கு ஒரு கொப்பியை எடுத்து நான் அதுக்கு டைம் செட் பண்ணி அதுக்காண்டி நல்லா ப்ராக்டிஸ் பண்ணினேன். அதுக்குள்ள ஒவ்வொரு பாடமும் இப்போ வரலாறு, மீடியா எல்லாம் எல்லாத்துக்கும் நான் உண்மையிலேயே நல்லா மினக்கட்டு நான் படிச்சேன்னா அதனால தான் எனக்கு இந்த ரிசல்ட் வந்தது நான் சொல்றேன். சார் இன்னொன்று அடிக்கடி சொல்லுவாரு, நான் நீங்க படிக்கிறது உங்களுக்கு தான் பிள்ளையர், எனக்கு ஒன்றும் கிடைக்க போற இல்லை, இங்க இப்படி பாஸ் பண்ணிக்கிங்கன்ற பெருமை எனக்கு கிடைக்குமே தவிர அதனால வர முழு சந்தோஷமும் உங்களுக்கு தான் கிடைக்கும். உங்களோட அம்மா அப்பா இவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களை படிப்பிக்காங்க. ஆஹ் எல்லாரும் அரசாங்க உத்தியத்துல இல்லை, எல்லாரும் கஷ்டப்பட்டு கூலி வேலை செஞ்சு இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அரசாங்க உத்தியமும் சரி, எந்த தொழிலாக இருந்தாலும் எல்லாரும் கஷ்டப்பட்டு தான் நம்மளை படிப்பிக்காங்க. அது காசு ஒன்றும் சும்மா வரதில்லை, அவங்க கஷ்டப்பட்டு வியர்வை சிந்தி கஷ்டப்படுறது தான் நமக்கு தராங்க. அப்ப அப்படி கஷ்டப்படுறவங்களுக்காண்டி நம்ம எவ்வளோக்கு கௌரவத்தை தேடி கொடுக்கணும் என்று அடிக்கடி சார் சொல்லுவார். அதை பிள்ளையை நீங்கள் ம மனதில் வச்சுக்கொள்ளுங்க. என்று சொன்னால் எப்பயும் நம்ம அம்மா அப்பா நமக்காண்டி கஷ்டப்படுறாங்க, அதுக்கான நம்ம கௌரவத்தை நம்ம கட்டாயம் கொடுக்க வேணும். அடுத்தது அதே நேரம் இந்த பிரத்யேக வகுப்புக்கு வந்து அது மட்டுமன்றி இல்லை சொல்ல இயலாது, இப்போ ஸ்கூல்லையும் நல்லா படிப்பிச்சாங்க. கடைசி டைமில் தான் ஒரு ரெண்டு மாதம் இருக்கிற டைமில் தான் மீடியாவுக்கு எங்கள் எங்களுக்கு படிப்பிச்ச சார் ரான்சர் ஆகி போனதால் கடைசியாக நாங்கள் பிரில்லியன்ட்டுக்குள்ளே கடன் சார் மீடியா கிளாஸுக்கு வந்தேன். அந்த கடைசி டைம்லையும் சாருக்கு அவ்வளோக்கும் நிறைய கிளாஸ் அதுகள் இருந்தும் கூட எங்களுக்காக வேண்டி சார் மினக்கட்டு டைம் எடுத்து படிப்பிச்சவர். அந்த கடைசி ஒரு ரெண்டு மாதம் உண்மையிலே அவர் மிக உறுதுணையாக இருந்தார். அந்த டைமில் நாங்கள் மீடியா படிக்காமல் இருந்திருந்தா மீடியாவில் ஏன் வந்திருக்க மாட்டேன் நான் சத்தியமாக சொல்ல மாட்டேன். ஏண்டா கடைசி டைமில் எங்களுக்கு எங்களுக்கு படிப்பிச்ச சார் அவர் ஆன்சர் ஆகி போயிட்டார். அந்த நேரத்தில் கதிர் சார் ரொம்ப உதவியாக இருந்தார். அவருக்கு இந்த இடத்துல நான் பெரிய த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது நித்யானந்தன் சார், அவருக்கும் நல்ல கேர் எடுத்து பிள்ளைகள் உங்களுக்கு இந்த டைம் இப்படி கிளாஸுக்கு போங்க அப்படின்னு சொல்லுவார். நிறைய அட்வைஸ் பண்ணுவார். நிறைய சைக்காலஜிக்கல் சம்மந்தமாகவெல்லாம் நிறைய சொல்லியிருக்காரு சார். அந்த வகையில் அவர் நிறுவனராக இருந்து அவர் எங்களுக்கு நிறைய அட்வைஸ் பண்ணி ஒரு இலகுவான ஒரு விடயம் நமக்கு அதில் விருப்பமே இல்லை அப்படின்னு சொன்னால் அது நமக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். அது எவ்வளோ இலகுவாக இருந்தாலும் அது கஷ்டமாக தான் இருக்கும். எனக்கும் பயோ பிடிக்கல, நான் எடுத்திருந்தீங்க, அதில் எனக்கு சரியான வீழ்ச்சி கிடைக்கிறது. ஆனால் ஆர்ட்ஸை நான் விரும்பி எடுத்தேனா, இதுதான் எனக்கு வேணும்னு சொல்லி விரும்பி எடுத்தேனா இந்த நிலைமைக்கு இருந்திருக்கும். அந்த வகையில் இவ்வளோக்கு ஒரு கௌரவத்தை கொடுக்கறதுக்கு நான் மட்டும் காரணம் இல்லை, என் படிப்பித்த ஆசிரியர்ன்றது பெருசான ஒருத்தரும் தெரிஞ்சிருக்காது. அந்த டைம்ல சார் சொன்னார், இப்படி இப்படி இருக்கு, இப்படி ஒரு விஷயம் இருக்குது, நீங்களும் அதை பின்பற்றலாம் அப்படின்னு சொன்னார். அந்த டைம்ல அவர் அப்படி சொல்லாம இருந்திருந்தீங்க, நான் உண்மையிலே பிடிக்காத பயோ தான் எடுத்திருப்பேன்.
இப்ப சாதாரண தரத்திலே இரண்டு தரம் ஒரு விடயத்தை படிப்பிக்க வேண்டுமாயின் உயர்தரத்திலிருந்து பிள்ளை என்ன செய்யும்? எனக்கும் அதிபருக்கும் முரண்பாடு. அதிபர் கொண்டு கேட்டால் நீங்கள் அந்த பிள்ளை.